அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோவில் ஜக்காத் கொடுப்பது பற்றி பார்ப்போம். அதற்கு முன் இந்த வீடியோவை இப்லீஸ் பார்க்க விடாமல் தடுப்பான். அதனால் அவனை எதிர்த்து அல்லாஹ் அக்பர் என்று கமெண்ட் செய்து லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும். இஸ்லாத்தில் ஜக்காத் ஏன் கொடுக்க வேண்டும்? ஜக்காத் என்பது இஸ்லாத்தில் ஒரு மிக முக்கியமான கடமையாகும். அது வெறும் தர்மம் அல்ல, அல்லாஹ் தாலா நமக்கு கட்டாயப்படுத்திய இபாதத், வழிபாடு ஆகும். ஜக்காத் என்றால் என்ன? ஜக்காத் என்ற சொல் தூய்மை மற்றும் வளர்ச்சி என்ற அர்த்தத்தை கொண்டது. அதாவது நம்முடைய செல்வத்திலிருந்து சில பங்கினை ஏழைகளுக்கு வழங்குவதன் மூலம் நமது செல்வமும் மனமும் தூய்மையாகிறது. ஜக்காத் எதற்காக கொடுக்கப்படுகிறது? அல்லாஹ் குரானில் கூறுகிறான், ஜக்காத் என்பது ஏழைகளுக்கும் பாவம் தீர்க்காதவர்களுக்கும் அதை பொறுப்பேற்றுபவர்களுக்கும் இதயங்கள் இணைந்திருப்பவர்களுக்கும் அடிமைகளை விடுவிப்பதற்கும் கடனில் சிக்கியவர்களுக்கும் அல்லாவின் வழிக்காகவும் பயணத்தில் சிக்கியவர்களுக்கும். சூரா அத்தூபா ஒன்பது அறுபது. ஜக்காத் கொடுக்கப்பட வேண்டிய முக்கிய காரணங்கள்: ஏழைகளுக்கு உதவுதல், சமூகத்தில் வறுமையை குறைக்கும். செல்வ சமநிலை, செல்வந்தரும் ஏழையும் இடையே சமத்துவம் உண்டாக்கும். மன தூய்மை, கஞ்சத்தனம், பேராசை ஆகியவற்றை அகற்றும். சமூக வெற்றுமை, முஸ்லிம்களுக்கிடையில் அன்பும் உறவும் வளர்க்கும். அல்லாவின் ஆசீர்வாதம், ஜக்காத் கொடுத்தால் செல்வம் குறையாது, மாறாக பெருகும் என நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளனர். எவ்வளவு ஜக்காத் கொடுக்க வேண்டும்? ஒரு வருடம் முழுவதும் தன்னிடம் நிசாப் அளவு செல்வம் இருந்தால் அதன் இரண்டு ஐந்து சதவீதம், அதாவது ஒன்று இன் கீழ் நாற்பது பங்கு ஜக்காத் கொடுக்க வேண்டும். நிசாப் எண்பத்தைந்து கிராம் தங்கம் அல்லது அதற்குச் சமமான மதிப்பு கொண்ட செல்வம். நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸ்: ஜக்காத் செலுத்துவதால் செல்வம் குறையாது. சஹீஹ் முஸ்லிம்.